Hello friends, நம்ம பருவதமலையில் ஒரு சிவபெருமான் சிலை இருக்குது, உங்களுக்கு தெரியும். சின்ன சிவபெருமான் சிலை கடப்பாறைப்படிக்கு கீழே இருக்கும். அந்த சிவபெருமானை வந்து ஒருத்தன் தூக்கிட்டு போயிட்டான். அது வந்து நான் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா one point one million views மேலே போயிருக்கு. நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, நிறைய பேர் நல்லாவும் கமெண்ட் பண்ணாங்க, நிறைய பேர் தப்பாகவும் கமெண்ட் பண்ணாங்க. அவன் என்ன சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா, நான் வந்து போயிட்டு எல்லா ஆலயத்துலையும் வச்சுட்டு திருப்பி வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம் தான் நான் இது பண்ணேன், சரிங்களா? நான் அதுக்கு தான் நான் இது எத்தனேன், வேற எந்த கெட்ட எண்ணத்துக்கும் இதெல்லாம் இல்லை.
போய் எத்தும் போய் எத்துன்னு வச்சா அது உயிர் இருக்குமா?
ஆ, உயிர் இருக்கிறதுனால தானேம்மா எடுத்துகிட்டு போகிறது. போயிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சு உயிர் இருக்குமா?
திருப்பி எடுத்து வச்சா அந்த உயிர் இருக்குமாங்க?
நீ யாரா அது சொல்றதுக்கு? டேய், நீனா நீ யாரு ஃபர்ஸ்ட்?
அப்படி சொல்லாமா? சொல்லாமா அத?
ம், சரிம்மா.
ஏய் இல்லை, எவ்வளவு பேர் எவ்வளவு பேருக்கு அது பாதுகாப்பாக்குது.
நீ யாரு?
நான் போறேன் நடி போறேன், அலாட்டா அலாட்டா போறேன், அப்படியே பிச்சை எடுத்துருவேன் கைமேட்டு. இல்ல போட்ட பிடிக்கிறான் பாரு, என்ன வேலை அது வேலை இப்படி உனக்கு எல்லாத்தையும் நேரம் வைக்கணும், நீ அப்பதான் திருதுவேன். அது எவ்வளவு காலமா இருக்கு தெரியுமா? வர பக்தர்களுக்கு எவ்வளவு இது உதவி ஆகுது தெரியுமா? சிவனுக்கு அது காவலுக்குறாரு, அது காவல் சிவன்டா எங்களுக்கு. அது அது தெரியல உனக்கு? ஏய் மவன அவ்வளவுதான் நீ.
ஃப்ரெண்ட்ஸ், அவன் என்ன சொன்னான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அம்மா வந்து அவனை மிரட்டி தான் அமிச்சாங்க, தப்பாக எதுவுமே பேசலை. இந்த மாதிரி பண்ணது நீ தப்பு தானான்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அவன் ஒரு மாதிரி தப்பு தப்பான வார்த்தையில் நிறைய பேசினான். அதனால தான் அந்த பாட்டி அம்மா வந்து கோவப்பட்டு மிரட்டினாங்க அவனை. ஆனால் இந்த பதிவுக்கு வந்து நிறைய பேர் வந்து எனக்கு நல்ல கமெண்ட்டும் பண்ணியிருக்காங்க, தப்பாகவும் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் அந்த கமெண்ட் எல்லாமே நான் சைடில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நம்ம வீடியோலேயே டிஸ்பிளே ஆகும், அதுவும் பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு உங்களோட கருத்தும் நம்ம வீடியோக்கு நீங்களும் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் பண்ணது கரெக்டாக தப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து பருவதமலையில் அதுக்கடுத்த நிகழ்வை பற்றி அதுக்கடுத்த பதிவில் பார்க்கலாம் friends. Okay friends, thank you friends.